Uyirnaadi Vivasayam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. புத்தம் புதிய தகவலுக்கு.
அண்ணே வணக்கம்ண்ணே. ஆக்சுவலாக வந்து மரச்செக்கோட காஸ்ட் வந்து 2,00,600 ரூபா. இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டே வந்து டிடி எடுத்து கொடுத்துறோம்ண்ணே. டிடி எடுத்து கொடுத்தோம்னா நமக்கு வந்து நார்மலாக விவசாயிக்கு வந்து 50% மானியம், சிறு குறு விவசாயின்னா 60%ண்ணே, 60%. நார்மல்னா 50, 50, சிறு குறு விவசாயினா 60%ண்ணே. இப்போ வந்து 60% சொல்லியிருக்காங்க. எனக்கு நேற்று தான் செக் பண்ணி போயிருக்காங்க. இன்னும் 10 நாளில் வந்து மானியம் ஏறும்னு சொல்லியிருக்காங்க. 60%னா இப்போ டிடிஎஸ்லாம் கழிச்சது போக வருமா இல்லை எப்படி என்னன்ற ஒரு டீட்டெயில் தெரில. அதனால் வந்தோன்னே உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணுறேனே. ஓகேவாண்ணே, தேங்க்யூண்ணே.
உயிர்நாடி விவசாயம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. புத்தம் புதிய தகவலுக்கு.